ம். டேய் மாப்பிள, கணேஷ்க்கு ஃபோன் போடு.
ம். ஒரு டீயை உருப்படியாக குடிக்க விட மாட்டியே. ஃபோன் போட்டாலும் எடுக்க போகிறதில்ல நீ சொல்கிற. என்னடா ஃபோனை எடுக்க மாட்டேன்றான்?
என்னடா எடுக்க மாட்டானா?
சரி விட்றா.
இல்லை பகல்லையுமாடா?
ஏய்
டேய்
இல்லைடா பகல்லையும் கூட ஃபோன் எடுக்க மாட்டேன்றானேன்னு சொன்னேன்டா.
யார் அவன்?
சும்மா நீங்களா ஏதாவது பேசுவீங்க. இந்த வந்துட்டான் பாரு, வாடா.
ஏன்டா வேலை பார்க்க விட மாட்டீங்களாடா?
ஏன்டா?
என்ன டே ஷிஃப்டா?
மாப்பிள்ள.
ஏய் லூசு பயல.
ஏய் ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டியா?
இல்லை மாப்பிள்ள, கொஞ்சம் வேலையாக இருந்தேன்டா.
அதைத்தான் நானும் சொன்னேன். யார்றா அவன்?
ஏய் உன் மாமனார் உன்னை ஏன் முறைக்கிறாரு?
அவன் கிடக்குறான் லூசு.
அந்த ஆளும் ஃபோன் போட்டிருப்பார் போல, இவன் எடுத்திருக்க மாட்டான், அதான் முறைக்கிறாரு.
முத்து, உன் கரு வறுக்கிறேன்டா.